21 நாட்கள் ஒழிந்திருந்தேன் உலகத்திலிருந்தல்ல உள்ளார்ந்த குந்திப்புலே உள் உணரிகள் வழுவினால் அதனோடு உண்மையும் சேர்த்து வழுவும் என்றான். நேர்மையும் சற்று பிசகுமென்றான். புற அகம் உணரும் கருவியை சீர் செய்ய குந்திப்பிலே ஆழ அமர வைத்தான். வெளி பேசுதலை தான் நிறுத்தி உள் பேசுதலை உற்று கேட்கச் சொன்னான். 41 நாள் விரதத்திலே இந்த 21 நாட்கள் வெறுமையில்லை. ஒன்றின் பின் ஒன்றான நிகழ்வுகள் உணர்வுகள் அவை கேட்டு நின்ற எதிர் பதிலே இல்லை. அமைதியிலே என்னை நன்கமர்த்தி விதைகள் முளைக்க முன் நீரில் ஊறிடும் போல் நிகழும் விந்தைகள் அனைத்தையும் ஊற வைத்தான். அப்பன் அருள் விதைகள் நன்கு ஊறிய பின் சுப்பன் மண்ணில் ஆழ வேர் பிடிக்க வைத்தான். வேரூன்றிய பின்னே இலை துளிர்க்கும் என அமைதியின் பின் ஞான சொல்லுதிக்கும் என்றான். அடுத்த கட்டம் உன்னை நகர்த்த வேண்டும் என்று கழுத்து மாலைகளை பழு பார்க்கச் சொன்னான். கவச காப்புகளையும் சீர்பார்க்கச் சொன்னான். மணிகளை மீள கோர்க்கையிலே ஞான முத்துக்களையும் சேர்த்து கோர்க்கச் செய்தான். மண்டல காலம் முடிவதற்குள் அண்ணனும் தம்பியும் கைகோர்த்து என்னை அழைத்தார்கள் அவர்கள் சந்நிதிக்குள். ஞானத்தாயை சாட்டாய் வைத்து கொண்டு இருவர் முன் சென்று போய் நின்று அருள் சேர்த்தேன். ஆற்றங்கரை வேரன் என் தலைமுறை ஆசி பெற்றேன். சபரிமலை வாசாந்தலை வாக்கியம் யாசி பெற்றேன். தத்துவமசியின் பொருள் உணர்த்தி நான் என்ற அடையாளம் மங்க வைத்தான். தூய வள்ளியில் நல்வே தந்து நித்திய கர்மம் செய்யச் சொன்னான். ஒளியில் ஒன்றர கலந்திட தயவு கொண்டு நடு மண்டையில் ஏற நல் தீட்சை சொன்னான். நானும் கேட்டுவிட்டு மீண்டும் வீடு வந்தேன். புற வீடு அல்ல அது அக வீடு. இயேசு வருகையை கொண்டாடும் இந்நாளில் மண்டலம் கனிந்திடும் இந்த நன்னாளில் இது வெறும் துளிர்விடும் சிறு இலைகள் இல்லை. நீ பெரும் மரமாகி காய்கனி பூத்து குலுங்கும் காலம் வெகு தூரம் இல்லை. ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ சுவாமியே சரணமையப்பா.